மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 24ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. இந்த ஒரு வசனத்தில் இருந்து மட்டும் நாம் 4 நாளைக்குரிய வார்த்தைகளை தியானிக்க இருக்கிறோம். அதிலே முதலாவதாக கைகளில் சுத்தமுள்ளவன். யாருடைய கைகள் சுத்தமுள்ளதாய் காணப்படும்? சுத்தமுள்ளதாய் காணப்படும். சங்கீதம் 15ஆம் அதிகாரத்திலே 5ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வண்ணமாக, பணத்தை வட்டிக்கு கூடாமலும் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறவனுடைய கை சுத்தமுள்ளதாய் இருக்கும். ஆண்டவருடைய பார்வையிலே யாருடைய கை சுத்தமுள்ளதாய் இருக்கும் என்று சொன்னார்? வட்டிக்கு பணம் கொடாதவன், பரிதானம் வாங்காதவன், லஞ்சம் வாங்காதவன், அவனுடைய கை அவனுடைய பார்வைக்கு சுத்தமுள்ளதாய். அது மாத்திரமல்ல, பிறருடைய பொருட்களை திருடாமலும் இச்சிக்காமலும் இருக்கிறவனுடைய கை அவனுடைய பார்வைக்கு சுத்தமுள்ளதாய். கண்பான தேவச்சனமே, நாம் பிறர் உடைமைகளை, நாம் பிறர் பொருட்களை திருடக்கூடியவர்களாக அல்ல. அதே வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் பிறர் பொருட்களை திருடாமல் தங்களுடைய கைகளினாலே நலமான வேலை செய்து உழைக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தன்னுடைய கை சுத்தமுள்ளதாய் இருக்கும் என்று சொன்னால் திருடுகிறவர்கள் அல்ல. உடைய கைகளினாலே, யார் தங்களுடைய கைகளினாலே நலமான வேலை செய்து உழைக்கிறார்களோ அவருடைய கை சுத்தமுள்ளதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, யாருடைய கை சுத்தமுள்ளதாக இருக்கும் என்று சொன்னால் பிறர் கஷ்டப்படுவதை பார்த்து பாராமல் இருக்கிறவருடைய கையல்ல. பிறர் கஷ்டப்படும் போது அவர்களுக்கு உதவும்படி யாரெல்லாம் முன் வருகிறார்களோ, உதவி செய்யக்கூடிய கரமாய் யாருடைய கரம் காணப்படுகிறது, அவருடைய கை சுத்தமுள்ளதாயிருக்கு, சுத்தமுள்ளதாயிருக்கு. உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும் போது, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்திலே 27ஆம் வசனம் சொல்லுகிறது, உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே.
யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு நீ செய்யாமல் போவாயானால் அது உனக்கு பாவமாயிரு. அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, யார் ஒருவன் பிறருக்கு நன்மை செய்வதற்காக உன்னுடைய கையை நீட்டுகிறான், உன்னுடைய கை ஆண்டவருக்கு முன்னதாக சுத்தமுள்ள கையாயிரு. ஆண்டவர் விரும்புகிற அந்த சுத்தம் அவர்கள் அந்த வெளிப்படும். நற்கிரியைகளை செய்கிறவர்கள், பிறருக்கு நன்மை செய்கிறவர்கள், லஞ்சம் வாங்காதவர்கள், பணத்தை வட்டி கொடாதவர்கள், உன்னுடைய கை பரிசுத்தமாக இருக்கும் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். நாம் அப்படிப்பட்ட பரிசுத்தம் உள்ளவர்களாய், நம்முடைய கைகளிலே நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாம் காணப்படுவோம். கர்த்தருக்கு உகந்தவர்களாய் நாம் காணப்படுவோம். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆதரித்து நமக்கு புதுவாழ்வு தந்து நம்மை நடத்துவாராக. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, கைகளில் பரிசுத்தம் உள்ளவன் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆம் கர்த்தாவே, ஆண்டவரே, உங்களுடைய கைகள் பரிசுத்தமுள்ள கைகளாய் என்றும் காணப்பட வேண்டும். லஞ்சம் வாங்குகிற கையாய் அல்ல, பரிதானம் வாங்குகிற கையாய் அல்ல, வட்டிக்கு பணம் கொடுக்கிற ஆண்டவரே பணத்தை வட்டி கொடுக்கிறவர்களாய் அல்ல, மாறாக பிறர் உடைமைகளை திருடுகிறவர்களாக ஆண்டவரே அல்ல, பிறருக்கு உதவி செய்கிற கரங்களாக கரங்கள் காணப்படட்டுமே கர்த்தாவே. நற்கிரியைகளை செய்கிறவர்களாக, பிறருக்கு கஷ்டப்படுகிறவர்களுக்கு ஆண்டவரை உதவக்கூடிய கரங்களாக இந்த கரங்கள் காணப்படட்டுமே கர்த்தாவே. கிருபை செய்வீராக. எங்களை ஆண்டவரை ஆளுகை செய்து எங்களை ஆண்டவருடைய மார்க்கத்தினுடைய ஜீவ பாதையுடைய நாள் நடத்தி செல்ல வேண்டும் என்னுடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிச்சவி பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.